கோவையில் நீலம் பண்பாட்டு மையம் உட்பட பல்வேறு அமைப்பினர் இணைந்து நடத்தும் நீட் தேர்வு இலவச பயிற்சி மையத்தில் அண்ணல் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இதில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் சமூக நீதி காக்க உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். அண்ணல் அம்பேத்கரின் நூற்றி முப்பத்தி நான்காவது பிறந்த நாளை இந்திய மக்கள் அனைவரும் கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் கோவை சித்தாபுதூர் பகுதியில் உள்ள நீலம் பண்பாட்டு மையம், ராஜ் சாஹிப் எல்சி குருசாமி கல்வி மையம், அருந்தமிழ் ஆசிரியர் மற்றும் அரசு ஊழியர் கூட்டமைப்பு ஆகியோர் இணைந்து நடத்தும் அரசு வேலைவாய்ப்பு மற்றும் நீட் தேர்விற்கான இலவச பயிற்சி மைய வளாகத்தில் அண்ணல் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இதில் அவரது படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து மாணவ மாணவிகள் அம்பேத்கர் வாழ்க்கை வரலாறு குறித்து உரையாற்றினர். பின்னர் அனைவரும் இணைந்து சமத்துவ உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளர்களாக பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபி, இந்தியன் வங்கி மேலாளர் ரங்கநாதன், டாஸ்மாக் ஊழியர் மாவட்ட செயலாளர் மணிமாறன், கனரா வங்கி அகில இந்திய துணைத் தலைவர் பெஃபி, இணைச் செயலாளர் சிவலிங்கம் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர் சந்துரு ஆகியோர் கலந்து கொண்டனர்.
போடு போடு, சும்மா போடுங்க, நீங்கள் பார்க்கணும்.
வாழ்த்துக்கள். இன்குலாப் ஜிந்தாபாத்.
ஜாதிகளின் பெயரால் நடக்கும் சமூக அடக்குமுறைகளுக்கும் எதிராகவும் தொடர்ந்து போராடி ஒடுக்கப்பட்டவர்களுடைய உரிமைக்காகவும் சமத்துவத்திற்காகவும் வாழ்நாள் எல்லாம் குரல் கொடுத்து எளிய மக்களின் பற்றி விழிப்புணர்வு ஊட்டி நம் அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளில் ஜாதி வேறுபாடுகள் எதுவும் இல்லாமல் சக மனிதர்களை ஜாதியின் பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண சமத்துவத்தையும் வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பேன் என்றும் உளமாற உறுதி ஏற்கிறோம். ஜெய் பீம். உங்களுக்கு உங்களுக்கு இவ அனைத்து உதவிகளை வழங்கி கொண்டிருக்கும் எங்களுக்கு ஒத்த இனி வரும் காலங்களில் நல்ல ஒத்துழைப்பு தந்து நம்ம சமூகத்துக்கு முன்னேற்றம் அடைய செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
விடுதலை இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராகவும் இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தையாகவும் விளங்கிய விளங்கியவர் பீம்ராவ் ராம்ஜி அம்பேத்கர். இவர் ஒரு சமூக சீர்திருத்தவாதியாகவும் மிகச்சிறந்த பொருளியல் அறிஞராகவும் அரசியல் தத்துவ மேதையாகவும் பகுத்தறிவு சிந்தனையாளராகவும் சிறந்த பேச்சாளர் மற்றும் எழுத்தாளராகவும் தன் இன மக்களுக்கு மட்டுமல்லாமல் ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்விருளை போக்க உதித்த சூரியன், சுதந்திர இந்தியாவின் மாபெரு தலைவர் என்று போற்றப்பட்டவர் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள். பீம்ராவ் பீம்ராவ் ராம்ஜி அம்பேத்கர் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள மாவ் என்ற இடத்தில் பிறந்தார். இவருடைய தந்தை இராணுவ பள்ளி ஒன்றில் ஆசிரியராக பணிபுரிந்து வந்தார். மகர் என்னும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் பிறந்த பீமாராவ் ராம்ஜி அவர்கள் சாத்தராவில் உள்ள ஒரு பள்ளியில் சேர்ந்து கல்வியை தொடர்ந்தார். தாழ்த்தப்பட்ட பிரிவினர் என பள்ளியில் ஒதுக்கிவிடப்பட்டு சிறு வயதிலேயே துன்பத்தை அனுபவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு இவர் குடும்பம் மும்பைக்கு குடிபெயர்ந்தனர். எல்பின்ஸ்டன் உயர்நிலைப் பள்ளியில் சேர்ந்து கல்வியை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு தனது பள்ளி படிப்பை முடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு அரசியல் அறிவியல் மற்றும் பொருளாதார துறையில் இளங்கலை பட்டம் பெற்றார். சிறிது காலம் பாரடே மன்னரின் அரண்மனையில் படைத்தலைவராகவும் பணியாற்றினார். பாரடே மன்னர் உதவியுடன் உயர்கல்வி கற்க அமெரிக்கா பயணம் ஆனார். உயர்கல்வி பெறுவதற்கு அமெரிக்கா சென்ற முதல் இந்தியர் என்ற பெருமையையும் பெற்றார். கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து பொருளாதாரம், அரசியல் தத்துவம் மற்றும் சமூகவியல் ஆகிய பாடங்களையும் கற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் பண்டைய இந்தியாவின் வர்த்தகம் என்ற ஆய்விற்கு முதுகலை பட்டம் பெற்றார். இந்திய லாபப்பங்கு ஒரு வரலாற்று பகுப்பாய்வு என்ற ஆய்விற்கு கொலம்பியா பல்கலைக்கழகம் அவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிரிட்டிஷ் இந்தியாவில் அரசு நிதியை பரவலாக்குதல் என்ற ஆய்வுக்கு முது அறிவியல் பட்டமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ரூபாயின் பிரச்சனை என்ற ஆய்வுக்கு டி எஸ் சி பட்டமும் பெற்றார். பிறகு சட்டப்படிப்பில் பாரிஸ்டர் பட்டமும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கு பிறகு இந்தியாவிற்கு திரும்பிய அம்பேத்கர் அவர்கள் பிரிட்டன் ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான போராட்டங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். பௌத்த சமய கொள்கையின் மீது ஈடுபாடு கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு பௌத்த சமயத்தின் மீது தன் கவனத்தை செலுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு அக்டோபர் பதினாலாம் நாள் பௌத்த சமயத்திற்கு முழுவதுமாக தன்னை மாற்றிக்கொண்டார். நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டு வந்த அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் உடல்நலம் மோசமடைய தொடங்கியது. தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து Baba Saheb doctor B R Ambedkar ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் நாள் தில்லியில் உள்ள அவருடைய வீட்டில் தூங்கிக் கொண்டிருக்கும் போதே உயிர் நீத்தார். பௌத்த சமயத்தில் அதிக ஈடுபாடு கொண்டமையால் பௌத்த சமய முறைப்படி இவருடைய உடல் தாதர் சௌபதி கடற்கரையில் தகனம் செய்யப்பட்டது. இவருடைய மரணத்திற்கு பின் இவருக்கு இந்தியாவின் உரிய விருதான பாரத ரத்னா விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வழங்கப்பட்டது. ஜெய்பீம்.
டாக்டர் அம்பேத்கருடைய நூற்றி முப்பத்தி நாலாவது பிறந்த நாள் விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற நமது அருமை தோழர் ரபிக் அண்ணன் அவர்களே, இந்த அகாடமியை நீலம் ஃபவுண்டேஷன் இளைஞர்களோடு சேர்ந்து தொடர்ந்து பொத்தா ஐஏஎஸ் அகாடமியை நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் ரங்கநாதன் அவர்களே, நமது வழிகாட்டியாக இருக்கக்கூடிய சந்துரு அவர்களே, மற்றும் இங்கு வந்திருக்க அனைத்து பொறுப்பாளர்களே, இந்த மாணவ மாணவி செல்வங்களே, டாக்டர் பீமேராவ் அம்பேத்கருடைய இந்த பிறந்த நாள் விழாவிற்கு இந்த மாணவ செல்வங்கள் எல்லாம் இந்த நாளில் உறுதிமொழி ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்தியா சுதந்திரம் அடைந்து எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆனாலும் இன்றமும் ஒடுக்கப்பட்ட மக்களும் சிறுபான்மையினர் மக்களும் நீங்கள் அடிமையாகவே இருக்க வேண்டும், நாங்கள் மட்டுமே ஆட்சி அதிகாரத்திலே அமர வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஏகாதிபத்திய பாசிச அரசுகளெல்லாம் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது. இவர்களுக்கெல்லாம் விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடாது என்பதில் அவர்கள் தெல்ல தெளிவாக இருக்கிறார்கள். நீங்கள்லாம் கல்வி கற்று நீங்கள்லாம் பொருளாதாரத்திலையும் வேலை வாய்ப்பிலையும் அரசியலிலும் நீங்கள் அடியெடுத்து வைக்கக்கூடாது என்பதில் மிக தெளிவான முறை முடிவிலே இருக்கிறார்கள். அதை நீங்கள் உடைத்தெறிய வேண்டும், விடுதலை அடைய வேண்டும் என்று சொன்னால் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய கொள்கையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். அவர் என்ன சொல்லியிருக்கிறார், என்ன செய்திருக்கிறார், என்ன செயல்படுத்த நம்மளை நினைத்திருக்கிறார் என்பதை நாம் இன்றைய இன்றைய தினம் நாம் உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு படிக்கின்ற நீட் தேர்வு எழுதுகின்ற மாணவர்களெல்லாம் நீங்களெல்லாம் டாக்டராக போகிறீர்கள். டாக்டர் என்றால் சாதாரண ஒரு விஷயம் அல்ல.
பல பேருடைய மருத்துவத்தை நீங்கள் தீர்மானிக்கக்கூடிய ஒரு ரிசர்ச் பண்ணக்கூடிய ஒரு டாக்டராக வரப்போகிறீர்கள். மருத்துவர் என்றால் பல நோய்களை தீர்க்கக்கூடிய நிபுணர்கள் மருத்துவர்கள். அதோடு மட்டும் நீங்கள் நின்றுவிடக்கூடாது. எங்கெங்கெல்லாம் ஜாதிய ஒடுக்குமுறையும் சிறுபான்மையினர் அடக்குமுறையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பாசிச அரசுகளை நீங்கள் முறியடிக்க வேண்டும் என்றால் நீங்கள் அந்த ஆயுதத்தை எடுத்து எப்படி ஒரு நோயாளியை நோயை தீர்ப்பதற்கு கத்தி எடுத்ததை சரி செய்கிறீர்களோ அதுபோன்று இந்த சமூகத்தை நீங்கள் சரி செய்யக்கூடிய ஒரு பொறுப்பு, பாங்கு, பண்பு உங்களிடம் இருக்கிறது. இந்த மாணவ செல்வங்கள் உறுதிபட இருந்து டாக்டர் அம்பேத்கர் அவருடைய கற்ற கல்விகள் எல்லாம் நீங்கள் படித்தீர்கள் என்று சொன்னால் அவ்வளவு கொடுமையை அனுபவித்தார். இந்தியாவிலே இந்த சமூகத்திலே உயர்கல்வி கற்றவர். எனவே தான் பரோடா மன்னன் அவருக்கு பாராட்டு விழா வைத்து நீ என்ன வேண்டுமென்றாலும் படி, நான் இருக்கிறேன் என்று சொன்ன ஒரு மன்னன் சொன்னதனால் நான் அமெரிக்காவிலே சென்று படிப்பேன் என்று சொல்லி அமெரிக்காவிலே கற்றார். இந்தியாவை விட்டு அமெரிக்கா செல்கின்ற போதுதான் தலைவருக்கு தெரிந்தது இந்த ஈக்குவாலிஷனுங்கிறது சமம். கட்டி பிடிக்கிறாங்க, கொஞ்சுறாங்க, நண்பன் என்று உறவாடுகிறார்கள். ஆனால் இங்கே தீண்டத்தகாதவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் என்று முத்திரை குத்தப்பட்டிருக்கிறது இந்தியாவிலே. ஆனால் அமெரிக்காவிலே அது போன்ற நிலை இல்லை. அந்த நிலையை இங்கேயும் கொண்டு வர வேண்டும் என்று டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் நினைத்தார்கள். எனவே தான் அங்கே கல்வி கற்று வந்து இங்கு வந்த பிறகு அவர் பரோடா மன்னனுடைய தளபதியாக இருக்கக்கூடிய அந்த இடத்திலே அவர்தான் தலைமை கேப்டனாக இருந்தார், தலைமை பங்கு பதவி வகித்தார். அதோடு மட்டுமல்ல, மிகப்பெரிய கல்வியிலே புரட்சி செய்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். எனவேதான் அவர் மாணவர்களுக்கு பேராசிரியராக இருந்தார். அந்த பேராசிரியராக இருக்கின்ற போது அவருடைய அந்த கிளாஸ், அந்த வகுப்பறைக்கு பல பேர் வரமாட்டேன் என்று சொன்னார்கள். அவர் அதையெல்லாம் பொருட்படுத்தவில்லை. மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடத்தை தெள்ள தெளிவாக கற்பிப்பது நமது கடமை என்று தன்னுடைய கடமையை செய்தார். அவருடைய வகுப்பிற்கு யார் வர முடியாது என்று சொன்னார்களோ அவர்களெல்லாம் அனுமதி கேட்டு அந்த கல்லூரி பேராசிரியரிடத்திலே கியூவிலே நின்றார்கள். ஏனென்றால் அப்பேற்பட்ட ஒரு பாடம் நடத்தக்கூடிய பேராசிரியர். அதோடு மட்டும் நின்றாரா? சட்டம் படித்தார். சட்டம் படித்து அவர் எத்தனை வழக்குகளை, கோவையிலே இருக்கக்கூடிய ஜிடி நாயுடுடைய வழக்குகளை தீர்த்து வைத்தவர் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர். ஜிடி நாயுடு, கோயம்புத்தூர் ஜிடி நாயுடுடைய வழக்கை தீர்த்து வைத்தவர் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர். அதோடு மட்டும் நின்றாரா? அரசியலில், சட்டமன்றத்தில், பாராளுமன்றத்தில் உறுப்பினராக இருந்தார். தொழிலாளருடைய சட்டத்தில் அமைச்சராக இருந்தார். நமக்கெல்லாம் என்ன வேணுமோ அத்தனையும் அவர் செய்து கொடுக்க முடியும்னா ஒரு மனிதனால மிலிட்டரியில இருக்கிறாரு, ஆசிரியரா இருக்கிறாரு, எம்எல்ஏவா இருக்கிறாரு, எம்பியா இருக்கிறாரு, சட்ட மேதையா இருக்கிறாரு, எப்படி முடியுது?
நம்மளால ஒரு நீட் எழுதி பாஸ் பண்றதுக்கு தடுமாறுறோம், திணறோம். ஆனா அவர் அத்தனையும் படித்தார், அத்தனையும் கல்வி கற்றார். இந்த மக்களுக்காக இன்னுயிர் போனாலும் பரவாயில்லை, இந்த மக்களை நான் முன்னேற்றியே தீருவேன் என்ற ஒரு கொள்கையும் கோட்பாடும் வைத்திருந்ததனால் இந்தியா ஒன்றுபட்ட நாடாக இருக்கின்ற போது காஷ்மீர் பிரிகிறது, பாகிஸ்தான் பிரிகிறது, இஸ்லாமியர்கள் பிரிகிறார்கள். கேட்டார், நாங்கள் எங்கள் மக்களுடன் நான் சென்று விடுகிறோம் என்று கேட்கின்ற போதே சர்தார் வல்லபாய் பட்டேல் அதற்கு ஒற்றுக்கொள்ளவில்லை, நேரு ஒத்துக்கொள்ளவில்லை, காந்தி ஒத்துக்கொள்ளவில்லை. அம்பேத்கர் இடத்திலே கேட்டார்கள், அவர்கள் செல்வது சரிதான் என்று சொன்னார். ஏனென்றால் அவர்கள் அவர்கள் மக்களுடன் சந்தோஷமாக இருப்பதற்கு, இண்டிபெண்டன்ட் சுதந்திரமாக வாழ்வதற்கு அவர்களுக்கு எல்லா ரைட்ஸ் இருக்கு என்று சொன்னவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். எனவேதான் அவர்கள் பிரிந்து சென்றார்கள். இந்தியாவினுடைய ஒரு தனி மாநிலமாக ஜம்மு காஷ்மீர் இருந்தது. இந்திய அரசியல் சாசன சட்டம் ஜம்மு காஷ்மீருக்கு பொருந்தாது. அப்பேற்பட்ட ஒரு சட்டத்தை இன்றைக்கு பாசிச அரசுகள் உடைத்தெறிந்து அந்த மக்களை துன்புறுத்த வேண்டும் என்று இன்றைக்கு ஜம்மு காஷ்மீரை இந்தியாவோட இணைத்து இந்திய அரசியல் சாசன சட்டத்துக்குள் உள்ளே கொண்டு வந்து அந்த மக்களை இன்றைக்கு நசுக்கி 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 கொண்டிருக்கிறார்கள். அதான் லடாக், அதான் காஷ்மீர். இதுக்கெல்லாம் நாம் தீர்வு காண வேண்டும் என்றால் நாம் ஆட்சி அதிகாரத்தில் அமர வேண்டும். இந்த நாளில் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய நன்னாளில், அவருடைய பிறந்த நாளில் மாணவர்களாகிய நீங்கள் எல்லாம் உறுதி எடுக்க வேண்டும், உறுதி பூண்டு வெற்றி கொள்ள வேண்டும். ஜெய் பீம், ஜெய் பீம். எனக்கு பேச வாய்ப்பளித்த அத்தனை உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.